Chapter three ஆளுயர அல்லி. போகிற போக்கில் இருமல் வரலாம், தும்மல் வரலாம், விக்கல் கூட வரலாம். காதல் வந்தால், அதுவும் அடிக்கடி வந்தால், நபா மகாராஜா ரிபுதாமன் சிங்குக்கு அப்படி ஒரு நோய்தான் இருந்தது. கண்கவர் பெண்களை கண்டவுடன் கடகடவென பரவும் காதல் நோய். அதற்கு மருந்து வேறென்ன, காதலிக்கப்படும் பெண்தான். ஜிகு ஜிகு உடைகள், தகதக நகைகள் அணிந்து கொள்வார். அந்த பெண்ணின் இருப்பிடம் தேடிச் சென்று அவள் முன் மண்டியிட்டு ஸ்டைலாக ஒற்றை ரோஜாவை நீட்டுவார். பிரியசகி, I love you சொல்வது மகாராஜாவாகவே இருக்கட்டும், எல்லா பெண்களும் காதலை ஏற்றுக்கொள்வார்களா என்ன? அதுவும் ஏற்கனவே திருமணங்களானவரை போய் காதலிக்க எத்தனை பேருக்கு தான் மனம் வரும்? காதல் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் வேறு யார் மூலமாவது தூது விடுவார். அந்த பெண்ணின் பெற்றோர்களிடம் கரும்புச்சாறு தடவிய சொற்களால் பேசி பார்ப்பார். அப்படியும் நடக்காவிட்டால் வற்புறுத்தி மிரட்டி படிய வைப்பதெல்லாம் மகாராஜாவுக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம். தான் விரும்பும் பெண்ணுக்கு தன் மீது தானாக ஈர்ப்பு வந்து காதலிக்க வேண்டும் என்பதுதான் அவரது லவ் ஷூரன்ஸ் பாலிசி. அப்படி தானாக ஈர்ப்பு வர வைப்பது எப்படி என்று உப்பரிகையை உட்கார்ந்து யோசிப்பார். கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் உருவாகும். அதுதான் பார்த்தோமே, காட்டில் கடத்தல் நாடகம் நடத்தி ஒரு பொண்ணை கவர்ந்திழுத்த கதையை. அப்படி மகாராஜா இயக்கிய பெரும்பாலும் படங்கள் பெரும்பாலும் தோல்வியடைந்ததில்லை. காதலாகி கசுந்திருகி அந்த புறத்தில் போய்தான் முடிந்திருக்கின்றன. அன்று மகாராஜா நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். நாடு நன்றாக இருக்கிறதா, மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்களா, சந்தோஷமாக இருக்கிறார்களா என்றெல்லாம் நோட்டமிடும் நகர்வலம் அல்ல அது. கண்ணுக்கு லட்சணமாக புதிய பெண்களை தென்படுகிறார்களா என்று கண்டுபிடிப்பதற்கான ரோமியோ வலம். அப்போது வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்த ஆளுயர அல்லியை கண்டார். பெண்களை வர்ணிப்பதில் எழுத்தாளர்களுக்கு பிசுனாரித்தனம் வந்துவிட்டது. இமேஜ் பிரச்சனையோ என்ன இழவோ, நமக்கு என்ன போச்சு, ஆசை தீர வர்ணித்து விடுவோம். ஆனால் உச்சியிலிருந்து ஆரம்பிப்பதா பாதத்திலிருந்து ஆரம்பிப்பதா என்று ஒரு குழப்பம் இருக்கிறது. உங்களுக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம், இரண்டுக்கும் இடையே இடையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? குடுகுடுப்பைக்காரனின் இரண்டு விரல்களுக்கு இடையே குலுங்கும் சிறு உடுக்கைக்கு வடிவம் கொடுத்த இடை. இடைக்கு மேலே இடைவெளி தெரியவில்லை. இடைக்கு மேலே இடைவெளி தெரியவில்லை. இடைக்கு கீழே முளைத்திருப்பது கால்களா கண்ணாடி தம்ளர்களா? ரசிக்க தெரிந்த கண்களுக்கு கிராபிக்ஸ் இல்லாமலேயே அந்த பாதம் பதிந்து செல்லும் இடங்களிலெல்லாம் தாமரை பூக்கும். பேரழகு முகத்தை சுமக்க மாட்டாமல் சுமக்கிற வழுக்கு கழுத்து. ஒரு சொட்டு பனித்துளியை விட்டு பார்க்க தோன்றாது போனால் பிறவி எடுத்து பிரயோஜனமில்லை. சிமிழ் புன்னகை திறக்கும் குமிழ் கண்கள், சறுக்கு மரம் போல் சரியும் நாசி, சரியும் இடத்தில் விரியும் இதழ்கள், குளிர்சாதன பெட்டியில் வைத்த பாக்கெட் பால் போல் பக்கத்து பிரதேசங்களான கன்னங்கள், ஆ கூந்தல், அந்த கூந்தல் வேண்டாம் வேண்டாம் போதும். நமக்கு வரும் அதே பெருமூச்சு சமஸ்தான சக்கரவர்த்திக்கு வராதா? இதோ வந்து விட்டேன் என்று காதல் சமிக்ஞை செய்தது. அவரது இதயம் வெளியே குதித்து அந்த பெண்ணின் பின்னால் ஓட ஆரம்பித்தது. யார் அவள்? சம்மதம் என்று கேட்டு சம்மதமா என்று கேட்டு வாருங்கள் கட்டளையிட்டார். இப்படி தனக்கு காதல் வரும்போதெல்லாம் தூது அனுப்ப தனிப்படை ஒன்றை வைத்திருந்தார். மகாராஜாவின் காதல் நட நாடக நடவடிக்கைகளை ரகசியமாக நிறைவேற்றுவதற்கென்றே ஏற்படுத்தப்பட்ட படை அது. மகாராஜாவுக்கு வணக்கம். அந்த பெண்ணின் பெயர் பிரீத்தம் கவுர். நம் அரசாங்கத்தில் உயர் அதிகாரியாக பணியாற்றும் நபர் ஒருவரின் மகள்தான். மன்னிக்க வேண்டும், அந்த பெண் சம்மதமில்லை என்று கூறிவிட்டாள். அடுத்து என்ன செய்யலாம்? மகாராஜாவின் மூளைக்குள் மன்மதன் வந்து உட்கார்ந்து கொண்டு யோசித்தான். அவளிடம் நான் நேரடியாக பேச விரும்புகிறேன், அழைத்து வாருங்கள். அந்த தூதுவன் மீண்டும் பிரீத்தமிடம் சென்று பேசி பார்த்தான். மகாராஜா என்ற ஜிக்னாவுக்கெல்லாம் மயங்கும் பாமர பெண் அல்ல அவள். அந்த காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டிலேயே பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவள். முடியவே முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டாள். அந்த பெண்ணின் தந்தையை அழைத்து வாருங்கள். மகாராஜா அடுத்த கட்டளையை பிறப்பித்தார். மகாராஜா சந்திக்க விரும்புகிறார் என்ற செய்தி மட்டும் பிரீத்தமின் தந்தைக்கு சென்றது. அவருக்குள் படபடப்பு. என்னவாக இருக்கும்? நம் வேலையில் எதுவும் தவறாக செய்துவிட்டோமா? வேறு ஏதாவது முக்கியமான பொறுப்பு கொடுக்கப் போகிறாரோ? இதுவரை இவருடன் நமக்கு நேரடி தொடர்பு இருந்ததில்லையே, ஏன் ரகசியமாக சந்திக்க சொல்ல வேண்டும்? எக்கச்சக்கமான கேள்விகள் அவரது ரத்த அழுத்தத்தை அதிகரித்தன. மகாராஜா வாழ்க! வணக்கம் தெரிவித்து பணிவாக நின்றார். ஓ, நீங்கள் தான் பிரீத்தம் கவு கவுரின் தந்தையோ? ஆமாம். இவர் என்ன நம் மகளை பற்றி கேட்கிறார்? அவளை இவருக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் புரியவில்லையே. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வைத்திருக்கிறேன். உங்கள் மகள் விஷயத்தில்தான். பிரீத்தம் கவுர் நல்ல வடிவுடைய அழகான பெண். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அவளை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதில் உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்கிறதா என்று எண்ணுகிறேன். இருக்காதென்று எண்ணுகிறேன். இப்படி பட்டாசாக வார்த்தைகளை அவர் எதிர்பார்க்கவில்லை. மகாராஜா வாய்விட்டு கேட்கிறாரே என்று உணர்ச்சி வசப்பட்டு உருகி போகவும் இல்லை. படித்தவர், பணம் காசுக்கு படியும் நபரும் அல்ல. ஒரு மரியாதைக்காக உடனடியாக பதில் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தார். இதில் என்ன யோசிப்பதற்கு இருக்கிறது? சம்மதம் என்று சொல்லுங்கள். மகாராஜா அவரது மௌனத்தை கிளறிவிட்டார். கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள் மகாராஜா. சரி, எடுத்துக்கொள்ளுங்கள். சம்மதம் என்ற பதிலை மட்டுமே எதிர்பார்க்கிறேன். இப்போது நீங்கள் போகலாம். பிரீத்தமின் தந்தை மிகவும் குழம்பி போனார். என்னடா இது தர்ம சங்கடம்! இதை பற்றி பிரீத்தமிடம் பேசலாமா வேண்டாமா? சம்மதமில்லை என்ற விஷயத்தை இப்படி மகாராஜாவிடம் எப்படி கூறுவது? அப்படி கூறினால் நம் உயிருக்கு ஆபத்தாகி விடுமோ? நம் மகளை கடத்தி கொண்டு போய் விடுவார்களா? அவர் வீட்டுக்குள் நுழைந்ததும் பிரீத்தமே இந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். அவள் தைரியமாக முடியாது என்றாள். அவருக்கு கொஞ்சம் தெம்பு வந்தது. பிரீத்தமின் தாய் பயத்தில் அழுது கொண்டிருந்தாள்.
மறுநாள் காலை டக் டக் பிரீத்தமின் கதவை கதவை தந்தை கதவை திறந்தார். மகாராஜா உங்களிடம் இதை கொடுக்கச் சொன்னார். பட்டு துணியால் சுற்றப்பட்ட ஒரு பெட்டி ஒன்றை கொடுத்துவிட்டு மறைந்தான் ஒருவன். அதனுள் ஒரு காசு மாலை. மறுநாள் வேறொரு நகை. இப்படி தினமும் ஒரு பரிசு பொருள். எதுவுமே பிரீத்தமை கவரவில்லை. அவளது இதயம் அரண்மனைக்கு போகாமல் அவளிடமேதான் இருந்தது. பிரீத்தமின் தேஜஸில் தொலைந்து போன மகாராஜாவுக்கு நாளாக நாளாக காதல் கந்து வட்டியாக வளர்ந்து கொண்டே போனது. புரவிகள் பூட்டிய தேரில் உருட்டுக்கட்டைகளோடு அடியாள்களையே அனுப்பாமலேயே சம்மதம் வாங்கிவிடலாம் என்றே நினைத்தார். ஆனால் ஒரு தலை ராகமாகவே நாட்கள் நகர்ந்தன. ஏற்கனவே வைத்திருந்ததால் மகாராஜாவால் சோகதாடி கூட வளர்க்க முடியவில்லை. மனம் தளராமல் தூதுகளை தொடர்ந்தார். ஆனால் இந்த ராஜ தொல்லைகளினால் பிரீத்தமுக்கு வெறுப்பும் அவளது தந்தைக்கு பயமும் வளர்ந்து கொண்டே போயின. எப்படி தப்பிக்கலாம்? பிரீத்தமுக்கு அவளது தந்தை ரகசியமாக வேறு வரன் பார்க்க ஆரம்பித்தார். அந்த ஊர் பெரிய மனிதர்களில் ஒருவரான ஷாம்பர் சிங்கின் மகனுக்கு பிரீத்தமை பேசி முடித்தார். திருமண நாள் குறிக்கப்பட்டது. அடியை பிரீத்தம், இவ்வளவு நாள் என் காதல் முகத்தை மட்டும்தான் பார்த்திருக்கிறாய், இனிமேல் பாரடி என் வில்லன் முகத்தை என்று நம்பியார் வசனத்தை மனத்துக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார் ரிபுதாமன். சாம்ஷர் சிங்கை வரவழைத்தார். சாம்ஷர் சிங், நலமா? நன்றாக இருக்கிறேன் மகாராஜா. என் மகனுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்துள்ளேன். நன்றாக இருக்கிறேன் மகாராஜா. என் மகனுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்துள்ளேன். உங்கள் மகனுக்கு சுபகாரியம் நடக்க வேண்டுமா? காரியம் நடக்க வேண்டுமா? நீங்களே நன்றாக நிதானமாக யோசித்துச் சொல்லுங்கள். ஷாம்ஷர் சிங்குக்கு தொண்டை வறண்டு போய்விட்டது. தங்கள் சித்தம் என் பாக்கியம் என்று அங்கிருந்து கிளம்பி கல்யாண ஏற்பாடுகளை நிறுத்தினார். பிரீத்தம் நொறுங்கி போனாள். கடவுளே, என்ன செய்வேன்? என் பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது தவறா? இனிமேல் வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்தாலும் இதே கதிதான். இனி இந்த சமஸ்தானத்தில் நம்மால் வாழவே முடியாது. ஊரை காலி செய்து வேறெங்காவது சென்று விடலாம் என்று முடிவு செய்தனர். அதென்ன சாதாரண விஷயமா? பிரீத்தம் காலையில் பாவ்பாஜி சாப்பிட்டால், மதியம் இரண்டு மணி அளவில் பலத்த சத்தத்தோடு இரண்டு முறை தும்மினாள், மாலையில் குர்பானி படித்தாள், இரவு குரட்டை விடாமல் தூங்கினாள் என ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனித்து மகாராஜாவுக்கு அறிக்கை சமர்ப்பதற்கென தனிப்படையினர் அந்த வீட்டைச் சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்ணில் மிளகாய் பொடியோ மசாலா பொடியோ தூவி விட்டு தப்பிக்க வேண்டும். எப்படி? ஜம்போ சைஸ் லாரி பிடித்து அலுங்காமல் குலுங்காமல் பொருள்களை வீற்றி வீட்டை காலி செய்வதெல்லாம் முடியாது என்பதால் உடைகளையும் நகைகளையும் பணத்தையும் சிறிய மூட்டைகளாக கட்டி கொண்டார்கள். எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்து அனுபவித்த வீடு விட்டு செல்வதென்பது நெஞ்சை அழுத்தியது. அந்தப்புரம் மிரட்டியதால் நம்மை தம்மை தாமே தேற்றிக் கொண்டனர். இந்த இரவு தப்பித்து விடலாம், ஊர் எல்லை தாண்டி விட்டால் போதும், பிரச்சனை இல்லை.
ஊர் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கியது. பிரீத்தமின் தந்தை வீட்டுக்குள் இருந்தபடி மெல்ல சன்னலை மட்டும் திறந்து பார்த்தார். யாரும் இல்லை. மெல்ல வாசற்கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தார். வீதிக்கு வந்து சுற்றும் முற்றும் பார்த்தார். தெருநாய் மட்டுமே வாலாட்டி கொண்டிருந்தது. வீட்டை பூட்டினார்கள். கிளம்பினார்கள். வேகமான நடை, கிட்டத்தட்ட ஓட்டம். அவர்கள் நான்கு தெருக்கள் தாண்டி செல்வதற்குள் மகாராஜாவின் காதுகளுக்கு செய்தி வந்து சேர்ந்தது. விடாதீர்கள், உடனே அவர்களை கைது செய்யுங்கள். மகாராஜா தப்பித்து விட முடியுமா என்ன? எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். நேரடியாக சிறைக்கு அனுப்பப்பட்டனர். மூவரும் ஒரே அறையில் அடைக்கப்பட்டனர் என்பது மட்டுமே ஆறுதல். மகாராஜா காதலிக்கும் பெண் என்பதால் பிரீத்தம்க்கு ராஜ மரியாதையெல்லாம் கிடைக்கவில்லை. மாறாக யார் யாரோ வந்து மிரட்டி விட்டு போனார்கள். ஏகப்பட்ட விசாரணைகள், கவனிப்புகள், வாயில் வைக்க முடியாத உணவு என்று பல கொடுமைகள். கல் வைத்து பழுக்கச் செய்த காதல் என்ன மாங்காயா? பழுக்கச் செய்ய காதல் என்ன மாங்காயா? மகாராஜா மீதான வெறுப்பு பிரீத்தமுக்குள் அதிகரித்துக் கொண்டே போனது. அடுத்த நாள் பிரீத்தம் தரதரவென இழுத்துச் செல்லப்பட்டாள். தனிச்சிறையில் அடைக்கப்பட்டாள். அவளது தாயும் அப்படியே. மூவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க கூட முடியவில்லை. தனித்தனியே அழுது கொண்டிருந்தனர். மகாராஜா யோசித்துக் கொண்டிருந்தார். என் தேவதையே, உன்னை என் இதய சிறைக்குள் அடைக்கத்தான் நினைத்தேன். நீயோ நிஜமான சிறைக்குள் அடைக்க வைத்து விட்டாய். என்ன என்ன செய்தால் என் காதலை ஏற்றுக்கொள்வாய்? மஞ்சத்தில் உட்கார்ந்து மணிக்கணக்கில் யோசித்தார். இனி எந்த ஜென்மத்திலும் மகாராஜாவின் கெட்டப்பில் பிரீத்தமின் மனதை கவர முடியாது என்று மட்டும் அவருக்கு புரிந்தது. மறுநாள் காலை அந்த சிறைக்கு புதிய அதி புதிய அதிகாரி ஒருவர் வந்தார். அவர் பெயர் பூட்டா.